ஹே காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. European கண்ட்ரீஸில் நடக்கக்கூடிய GT4 racing பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாட்களில் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்காக ajithkumar racing பார்த்தீங்கன்னா தீவிரமான பயிற்சியில் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்தியன் சினிமாவில் லட்சக்கணக்கான கதாநாயகர்கள் இருந்தாலும் எந்த கதாநாயகர்களுக்குமே வராத ஆசை நம்ம ஏகேவுக்கு வந்திருக்குது. இந்தியாவிலேயே நம்ம அஜித் சார் மட்டும்தான் இந்த கார் ரேசிங், பைக் ரேசிங் மாதிரியான விஷயத்தை ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிட்டு நாட்டுக்கும் தான் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்து இன்டர்நேஷனல் லெவலில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆக்டராக நம்ம ஏகே இருக்காரு. என்ன இது வரைக்கும் second place, third place, fourth place அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் தான் ஜெயிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் மட்டும் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ரேசிங்கை குவிட் பண்ணிட்டு முழுக்க முழுக்க ஃபேன்ஸ்க்காக படம் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே எல்லாமே அவரோட முடிவு தான். இப்போதைக்கு நம்ம ஏகே வருஷத்தில் மொதல் ஒரு 7-8 மாதம் ரேசிங்காகவும் மீதி இருக்க மாதங்கள்லாம் பார்த்தா சினிமாவுக்காகவும் நம்ம ஏகே ஒதுக்கி வச்சிருக்காராம். வரப்போகிற ஜூலை 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் GT4ஓட யூரோப்பியன் ரேஸ் பார்த்தீங்கன்னா மிசானோ, இத்தாலி அப்படின்னு ரெண்டு பிளேஸில் நடத்த போகிறாங்க. இந்த ஒரு ரேசிங் மேட்ச்க்கு அப்புறமாவது அஜித் சார் தன்னோட அடுத்த படத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ரசிகர் தரப்புலேருந்து எதிர்பார்க்கப்படுது. சுரேஷ் சந்திரா அவங்களோட எக்ஸ்பேஜோட பயோல AK64 update coming soon அப்படின்ற மாதிரி போட்டதெல்லாம் பார்க்கும்போது இந்த ரேசிங் மேட்சுக்கு அப்புறம் 64 அப்டேட் வர்றதுக்கான நிறையவே சான்சஸ் இருக்கு. இந்நிலையில நம்ம ஏகேவை தாண்டி இந்த 64 ப்ராஜெக்ட்டை பற்றின ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. அது என்னன்னா, இந்த 64 படத்தோட கதையை நம்ம ஆதிக் அவர்கள் எப்போ ரெடி பண்ணிட்டாரு. பட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே மகாராஜா, விஸ்வரூபம், விருமாண்டி படங்கள் மாதிரி நான் லீனியர் முறையில் சொல்றதுக்காக நம்ம ஆதிக் அவர்கள் ஆசைப்படுறாரு. அதனால நிறைய ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் கூட கோஆர்டினேட் பண்ணி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை நம்ம ஆதிக் அவர்கள் ரெடி பண்ணிருக்கிறாராம்.
ஏன்னா என்னதான் இதுக்கு முன்னாடி ஆதிக் அவர்கள் எடுத்த குட் பேட் அக்லி ஏகே ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான படமாக இருந்தாலும் நியூட்ரல் ஆடியன்ஸ் அந்த படத்து மேலே வச்ச விமர்சனம் என்னன்னா, படம் முழுக்க வெறும் ரெஃபரன்ஸாக மட்டும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விமர்சனம், இந்த ஒரு ட்ரோலுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஆதிக் இப்படி ஒரு எஃபர்ட்டை போட்டுட்டு இருக்காரு.